அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இது வந்து ரொம்ப ஒரு அவசரமான பதிவு. ஸோ பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டேயும் நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏங்க இந்த நேரத்தில் போய் இந்த பதிவை தரீங்க, நிறைய பேர் நாங்கள் மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு சில பேர்லாம் சொல்லுவீங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த பதிவை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தெரிந்த அத்தனை நண்பர்கள், உறவினர்கள், வாட்ஸ்அப் குரூப்லாம் இருக்கும்ல, அதில் வந்து இதை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நாளைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். ஆடி அமாவாசை நம்முடைய முன்னோர்களோட அருளை பெறுவதற்கு மிக மிக உகந்த நாள். இந்த காலகட்டத்தில் நம்ம படக்கூடிய நிறைய கஷ்டங்களுக்கு இந்த பித்ரு சாபம் அல்லது பித்ரு தோஷம் அப்படிங்கிறது ஒரு முக்கிய காரணமாக அமைகிறது. ஆனால் நிறைய பேர் இந்த ஒரு காரணத்தால் தான் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத தெரியாமலேயே வந்து அவங்க திரும்ப திரும்ப சஃபர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நிறைய கோவிலுக்கு போகிறாங்க, நிறைய பூஜைகள் பண்ணுறாங்க, நிறைய ஹோமங்கள்லாம் வீட்டில் பண்ணுறாங்க. ஆனால் இப்படி ஒரு தவறு நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது தெரியாமலேயே வந்து அவங்க அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபம், குலதெய்வ தோ சாபம்லாம் இருக்கும் பொழுது நம்ம எவ்வளோ பணம் செலவு பண்ணி மற்ற பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்தாலும் நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவர முடியாது. முதல்ல நம்முடைய முன்னோர்கள் ஆசி வேணும், குலதெய்வத்தோட ஆசி இருந்தால் மட்டும்தான் நம்ம செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் நமக்கு வெற்றியை தரும். அதனால் நான் இப்போ வந்து லேட்டாக இந்த பதிவை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு காலையில் இந்த ஒரு வரி மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக அந்த பித்ருக்களோட ஆசி நமக்கு கிடைக்கும். நாளைய தினம் வியாழக்கிழமை அப்படிங்கிறதால ஆடி அமாவாசை நம்ம வந்து அசைவத்தை நாளை தவிர்ப்பது நல்லது. அதே போல் நாளைக்கு காலையில் நீங்கள் தண்ணீர் தெளிக்கலாம், கோலம் தயவு செய்து போடாதீங்க. நிறைய பேர் எங்கள் வீட்டில் வந்து மாமனார் மாமியார் இருக்கிறாங்க, அப்பா அம்மா இருக்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் கோலம் போடலாமே அப்படின்னு கேட்குறாங்க. தயவு செய்து போடாதீங்க. மாமனார் மாமியார் அப்பா அம்மா இருந்தால் கூட அவங்களுடைய முன்னோர்கள்லாம் வந்து இன்னும் உயிரோடு இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அவங்கெல்லாம் வந்து பித்ருலோகத்தில் இருப்பாங்க. அவங்க நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம கோலம் போடும் பொழுது அவர்கள் நம்ம வீட்டுக்குள்ளார வருவது ஒரு தடையாக இருக்கும். அதிலும் வருஷத்துல வரக்கூடிய மூன்று அமாவாசைகள்ல ஆடி அமாவாசை அப்படிங்கிறது முக்கியம். அவங்களுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும், நிலைவாசல்ல என்ன வைக்கணும் அப்படிங்கிற பல தகவல்களை நம்ம சேனல்ல நான் கொடுத்துருக்குறேன். ஏன்னா ரொம்ப யாராவது பக்கத்துல இருந்து யாராவது ஒரு விருந்தாளி நம்ம வீட்டுக்கு வந்தாலே முதல்ல அவங்களுக்கு நம்ம தண்ணி தருவோம். பித்ருலோகத்திலிருந்து அந்த புனித ஆன்மாக்கள்லாம் அவங்களுடைய குடும்பத்தாரை சந்திக்க வரும்பொழுது அவங்களுக்கு நம்ம நிலைவாசல்ல ஒரு டம்ளர் தண்ணீர் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால அதை எல்லாருமே நாளைக்கு செய்யுங்க.
இப்போ நாளைய தினம் நீங்கள் வந்து மாலை நேரத்தில் நாங்கள் கோலம் போடலாமா அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. முதல் வழிபாடு முன்னோர்களுக்கு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி அதை மாதிரி நீங்கள் கோலம் போட்டுட்டு கூட மற்ற உங்களுடைய நித்திய பூஜைகளோ அல்லது மற்ற பரிகாரங்கள் செய்வதற்கு நீங்கள் அந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? நாளைக்கு காலையில் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் நீங்கள் வந்து சேர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூளை மட்டும் ஜஸ்ட் ஒரே ஒரு சிட்டிகை வந்து சேருங்க. இந்த ஆடி மாதத்தோட மகத்துவமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதால நிறைய பேருக்கு தொற்று, நோய் தொற்று அப்படிங்கிறது உருவாகும். அதனால தான் கொழுந்து வேப்பிலையை வந்து நம்ம தினந்தோறுமே ஒரு இலையாவது நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லப்படுது. வேப்பிலையோட மகத்துவம் இந்த ஆடி மாதத்துல போற்றப்படுகிறது. நம்ம தோல் நோய்கள்லாம் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மஞ்சளை நம்ம நாளைக்கு தண்ணீரில், அது வெந்நீராக இருந்தாலும் சரி அல்லது சாதாரண தண்ணீராக இருந்தாலும் சரி, மஞ்சள் தூள் ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் நீங்கள் சேர்த்து குளிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வியாழக்கிழமை குருவுக்கு உரிய நாள். அதனால் குருவுக்கு உரிய அந்த மஞ்சள் நிற பொடியை நாம் பயன்படுத்தி குளிப்பது ரொம்ப நல்லது. நம்ம உடம்பு சுத்தமாகும். அதுவும் இல்லாமல் நாளைக்கு நம்ம நிறைய பூஜைகள் வழிபாடுகள்லாம் செய்வோம். அதை எல்லாத்தையுமே வந்து ஒரு தூய உடலோடும் மனதோடும் செய்வதற்கு இது வந்து ஒரு ஏதுவாக அமையும். அதனால இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அதே போல நாளைக்கு நம்ம வந்து கொஞ்சம் ஒரு விரதம் மாதிரி வெறும் வயிற்றுல இருக்கும்போது நீங்கள் குளிச்சுட்டும் அந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லலாம். அல்லது நான் இல்லைங்க, நான் லேட்டாக தான் குளிப்பேன், நான் எனக்கு வந்து உடம்பு முடியல அப்படின்றவங்க முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த ஒரு வரி மந்திரத்தை ஜஸ்ட் நீங்கள் ஒரு முறை உச்சரித்தால் போதுமானது. சரிங்களா? இப் இதை வந்து நீங்கள் உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய தாய் வழி முன்னோர்கள், தந்தை வழி முன்னோர்கள், ஆறு தலைமுறை அந்த சைடு, ஆறு தலைமுறை இந்த சைடு, அவங்கள வந்து நீங்கள் ஒரு நிமிஷம் உங்கள் மனசுல நிறுத்திக்கோங்க. உங்களுக்கு சில தாத்தா பாட்டி பெயர்லாம் தெரிஞ்சுது, அவங்க வந்து இப்போ உயிரோட இல்லை அப்படின்னா அவங்க பேரெல்லாம் நீங்கள் சொல்லிக்கோங்க. உங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல, மரியாதை செலுத்த இன்றைய தினத்துல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு வந்து என்னுடைய குடும்பத்தை நீங்க தான் வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். நாங்கள் ஏதாவது தவறு செஞ்சோன்னா அதை நீங்க மன்னிச்சிடணும் அப்படிங்கிறத நீங்க அவங்க நேர்ல இருந்தா எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரியே நீங்க பேசுங்க. சில பேர் யோசிக்கலாம், என்ன சும்மா கதை சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவங்க வந்து நம்ம எப்படி இருக்கிறாங்கன்னெலாம் பார்த்துட்டு இருக்க போறாங்களா அப்படின்லாம் நீங்க யோசிக்கலாம். அவங்களு அவங்களுடைய உலகத்துக்குன்னு ஒரு தனி லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. இது இதெல்லாம் அவங்க பண்ணலாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்குது. ஸோ அவங்க அந்த விஷயத்தையெல்லாம் அவங்க வந்து செய்ய முடியும் அவங்களால. அதனால நீங்க நம்பிக்கை இருப்பவர்கள் இதை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்க உச்சரிக்க வேண்டிய அந்த ஒரு வரி மந்திரம், என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். பித்ரு தேவதாயை நமக. பித்ரு தேவ தாயை நமக. பித்ரு தேவதாயை நமக. பித்ரு தேவதாயை நமக. இதை வந்து நீங்கள் ஒரு முறை உச்சரித்தாலும் மனமாற நீங்கள் வந்து உங்கள் எல்லா பித்ருக்களையும் நினச்சி நீங்கள் வந்து உச்சரிங்க. சில பேர் யோசிக்கலாம், என்னுடைய இறந்த பித்ருக்கள் வந்து அவங்க உயிரோடு இருக்கும்போது நல்லதே செய்யலை, நிறைய கொடுமைகள் செஞ்சாங்க, அவங்க நல்லவங்க கிடையாது, அவங்கள நாங்கள் ஏன் வந்து ஞாபகப்படுத்தி அவங்களுக்கு ஏன் நாங்கள் நன்றி சொல்லணும்? அது வந்து அதை நம்ம வந்து க கன்சிடரே பண்ணக்கூடாது. அவங்க வந்து எப்படி வாழ்ந்தாங்க, என்ன பண்ணாங்க, எப்படி இறந்தாங்க, அதெல்லாம் நம்ம வந்து கணக்கிலே வச்சுக்க கூடாது. அவங்க இறந்துட்டாங்க, அவங்க வந்து நம்முடைய முன்னோர்களாக ஆகிட்டாங்க. நம்ம இந்த உலகத்திற்கு வருவதற்கு அவர்களும் ஒரு காரணம் அப்படிங்கிறதால நம்ம அவங்கள நாளை தினம் நினச்சி பித்ரு தேவகாயை நமக, தேவதாயை நமக அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் உச்சரிங்க. எல்லாருமே செய்யலாம். சின்ன பசங்க இப்போ ஒன்றாவது ரெண்டாவது படிக்கிறவங்க கூட அவங்களுடைய முன்னோர்களை நினைத்து இந்த ஒரு வரியை உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. இல்லைங்க நாங்கள் காலையில் சாப்பிட்டோம் அதுக்கப்புறம் தான் இந்த பதிவை பார்த்தோன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து அந்த மந்திரத்தை சொல்லி உச்சரிங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம். நம்முடைய பித்ருக்களோட பூரணமான பரிபூர்ணமான அருளாசி நமக்கு கிடைக்கும். அதாவது பித்ரு தேவதைகளுக்கு உங்களுடைய வணக்கத்தையும் மரியாதையும் நீங்கள் இந்த ஒரு வரி மூலம் சொல்றீங்க. அதே போல நாளை யாருமே அசைவம் சாப்பிடாதீங்க. உங்களால் முடிந்த தான தர்மங்களை நாளைய தினம் நீங்கள் செய்யுங்க. அட்லீஸ்ட் பசுமாடுகளுக்கு வந்து வாழைப்பழம். ஆனால் நாளைக்கு பசுமாடு எந்த வாழைப்பழம் தந்தாலும் சாப்பிடாது, ஏன்னா ஓவர்லோடு ஆகிடும். எல்லாருமே அதுக்கு வாழைப்பழம் அகத்திக்கீரை கொடுத்து நம்ம எடுத்துகிட்டு போனாலே அது முகத்தை திருப்பிக்கிட்டு போயிடும். ஸோ நீங்கள் வேற ஏதாவது வித்தியாசமாக கொடுங்க. அல்லது வந்து காகத்திற்கு சாப்பாடு, குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறி, இதனால் இதை மாதிரி உங்களால் முடிஞ்சதை நீங்கள் தாங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.